ஹலோ விவாஸ், பதினாறு வருடத்திற்கு பிறகு நம்முடைய அனைத்து விதமான சங்கடத்தையும் போக்கி தரக்கூடிய அற்புதமான மாசி மாத சங்கடகர சதுர்த்தியானது நாளைய தினத்துல வர உள்ளது. அதாவது நம்முடைய வாழ்க்கையில நாம எந்தவித நல்ல விஷயங்களை செய்வதாக இருந்தாலும் சரிங்க, ஃபர்ஸ்ட் நாம விநாயகரை வழிபாடு செய்துட்டு தான் அந்த விஷயத்தையே நம்ம தொடங்குவோங்க. அப்படி நம்ம விநாயகரை வழிபாடு செஞ்சுட்டு தொடங்குகின்ற ஒவ்வொரு காரியமும் நமக்கு வெற்றியை பெற்றுத்தரும் அப்படிங்கிற ஒரு யதார்த்தமான உண்மையும் இருக்குங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா அப்படிப்பட்ட விநாயகருக்கு உரிய சிறப்பான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு உரிய சிறப்பான திதி என்று சொல்லக்கூடிய சதுர்த்தி திதி தாங்க. அதுலயும் மாசி மாதத்துல வரக்கூடிய சதுர்த்திக்கு இன்னும் மகிமையே தனி அப்படின்னு சொல்லலாங்க. காரணம் என்னன்னா, இந்த நாட்கள்ல நாம விநாயகரை வழிபாடு செய்து கொள்வதன் மூலமாக நமக்கு ஏற்படக்கூடிய அஷ்டம சனி, கண்ட சனி எல்லா பிரச்சனைகளுமே தீர ஆரம்பிக்குங்க. அது மட்டும் கிடையாதுங்க, நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் சங்கடங்கள் அனைத்துமே தீர்ப்பது தான் இந்த சங்கடகர சதுர்த்தியுடைய ஒரு சிறப்பு அப்படின்னே சொல்லலாங்க. இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான சங்கடகர சதுர்த்தி தான் நாளைய தினத்துல வரவுள்ளது. திருமணமான பெண்கள் சுமங்கலி பாக்கியத்தோடு நீண்ட ஆயுளோடு இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த ஒரு அற்புதமான நாளை தவற விட்டுறாதீங்க. ஏன்னா வருடத்திற்கு ஒரு முறை மாசி மாதத்துல வரக்கூடிய இந்த சங்கடகர சதுர்த்தி அன்று பார்த்தீங்கன்னா உங்களுடைய தாலி கயிறை நீங்க மாற்றி மீண்டும் கட்டிக்கொள்வதன் மூலமாக நீண்ட சுமங்கலி பாக்கியத்தோடு நீங்க வாழலாங்க. ஸோ தாலி கயிறு மாற்றுவதற்கு ஏற்ற ஒரு நாளாகவும் நாளைய நாள் அமைஞ்சிருக்குங்க. அது மட்டும் கிடையாதுங்க, நீங்க நினைச்சது எல்லாமே நடக்கணும், உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய சங்கடங்கள் அனைத்துமே தீரணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஆறு வெற்றிலை, ஆறு அகல் விளக்கு, ஆறு ஒரு ரூபாய் நாணயத்தை வைத்து எளிமையாக ஒரு பதினைந்து நிமிடம் இந்த ஒரே ஒரு பூஜையை மட்டும் உங்களுடைய வீடுகளில் செஞ்சுடுங்க. நிச்சயமாக உங்களுடைய தலையெழுத்து மாறுவதை நீங்க கண்கூடாக பார்க்கலாம். விநாயகர் உங்களுக்கு பிடித்த இஷ்ட தெய்வமாக இருந்தா வீடியோவை லைக் பண்ணிட்டு கீழே ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை மூன்று முறை கமெண்ட்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. பல பூஜைகள் தொடங்குவதாக இருந்தாலும் சரிங்க, இல்லைனா நாமளே ஒரு புதுசா ஒரு பொருள் வாங்குறோம். ஏன் உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஒரு பேனா வாங்கினா கூட பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நாம அதில் வந்து பிள்ளையார் சுழி தான் போடுவோம். ஒரு நோட்டு வாங்குறோம்னா பிள்ளையார் சுழி போடுவோம். ஏதாவது ஒரு கணக்கு எழுதுறோம் அப்படின்னா பிள்ளையார் சுழி போட்டுட்டு தான் ஆரம்பிப்போங்க. இப்படி நம்ம செய்யும் போது அந்த காரியமானது நமக்கு நல்லபடியாக நடந்து முடியும் அப்படிங்கிற ஒரு ஐதீகமான விஷயங்கள் இருக்குங்க. இப்படிதான் நீங்களும் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா வீடியோக்கு கீழே எஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்க. சரிங்க, இந்த ஒரு அற்புதமான நாள்ல தாலி கயிறு மாற்றுவதற்கு உரிய நேரம் என்ன, மேலும் நம்முடைய சங்கடங்கள் தீர்ந்து நாம் நினைத்தது நடப்பதற்கு இந்த மூன்று பொருட்களை வைத்து எப்படி பூஜை செய்யணும், இந்த பூஜையை எந்த நேரத்தில் செஞ்சால் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இருபத்தி எட்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை, அதாவது மங்களகரமான புதன்கிழமை அன்று தான் இந்த முறை மாசி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை சதுர்த்தி என்று சொல்லக்கூடிய சங்கடகர சதுர்த்தியானது வந்திருக்குங்க. இந்த ஒரு நாளில் மாலை நேரம் சரியாக ஆறு முப்பது மணியில இருந்து ஏழு மணி வரையிலான இந்த ஒரு முப்பது நிமிஷத்துல உங்களுக்கு பிடித்த ஒரு பதினைந்து நிமிடம் இந்த எளிமையான பூஜைகளை செஞ்சிடுங்க. அதே போல தாலி கயிறு மாற்றணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா, அதாவது முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சிறப்புமிக்க நாளில் உங்களுடைய தாலி கயிறை மாற்றிக்கோங்க. இதனால நீண்ட சுமங்கலி பாக்கியத்தோடு ஆரோக்கியமாக குடும்பத்தில் நீங்கள் வாழலாங்க. தாலி கயிறு மாற்றுவதற்கு உரிய நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் ஒன்பதரை மணியில இருந்து பதினொன்றரை மணி வரைக்குமே சிறப்பாக தான் இருக்குது. அதாவது ஒன்பதரைலேருந்து பத்தரை வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்குது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இன்னும் பார்த்தீங்கன்னா கௌரி நல்ல நேரமும் சேர்ந்து வந்திருக்கு. ஸோ ஆக மொத்தம் ஒன்பதரைலேருந்து பதினொன்றரை வரைக்கும் நீங்கள் எந்த நேரத்தை வேணாலும் சூஸ் பண்ணி நீங்கள் வந்து தாலி கயிறை மாற்றிக்கலாங்க. இதன் மூலமாக நீண்ட சுமங்கலி பாக்கியமானது கிடைக்கும். மாலை நேரம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நாலு முப்பது மணியில இருந்து அஞ்சரை மணி வரைக்கும் சிறப்பாக இருக்குது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஆறரை மணியிலிருந்து நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை செய்யலாம். இருந்தாலுமே காலையில் நேரத்தில் நீங்கள் உங்களுடைய தாலி கயிறை மாற்றிக்கொள்வது நல்லதுங்க. தாலி கயிறை மாற்றிட்டு நீங்கள் வந்து ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து பூஜை அறையிலேயே விநாயகரை மனதார வழிபாடு செய்துக்கோங்க. எல்லாமே நல்லதாகவே நடக்க கொடுங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சரியாக பார்த்தீங்கன்னா மாலை நேரத்தில் பூஜை செய்யக்கூடியவர்கள் தேவையான பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு வெற்றிலை, ஆறு அகல் விளக்கு, ஆறு ஒரு ரூபாய் நாணயங்க. வெற்றிலை வந்து கிளியாமல் நல்ல ஒரு வெற்றிலையாக பார்த்து எடுத்துக்கோங்க. பிறகு பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய விநாயகருக்கு உரிய படத்தை நீங்கள் எடுத்து கிழக்கு பக்கம் பார்த்தவாறு வைத்து கொள்ளுங்கள். பிறகு அந்த படத்திற்கு வந்து மஞ்சள் குங்குமம் வைத்து அலங்காரம் செஞ்சிடுங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அவருக்கு உரியது அப்படின்னா அருகம்புல் தாங்க. ஸோ அருகம்புல்லை கொண்டு மாலை கட்டி அவருக்கு நீங்கள் அணிவிச்சிடலாங்க. பிறகு பார்த்தீங்கன்னா மஞ்சளில் வந்து பிள்ளையாரை பிடிச்சிட்டு அந்த பிள்ளையாருக்கு பார்த்தீங்கன்னா மஞ்சள் குங்குமத்தை வச்சுடுங்க. பிறகு பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த பிள்ளையாருக்குடைய தலைப்பகுதியில் வந்து கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா அருகம்புல்லையும் சொருவி வச்சுடுங்க. பிறகு பார்த்தீங்கன்னா ஆறு வெற்றிலையை வரிசையாக வச்சுடுங்க. ஆறு வெற்றிலைக்கு மேலேயும் ஒரு ரூபாய் நாணயத்தை வச்சுட்டு மஞ்சள் குங்குமத்தையும் வச்சுட்டு அதன் மேலே பார்த்தீங்கன்னா ஒரு அகல் விளக்கையும் வச்சுட்டு நீங்கள் அதன் பிறகு நல்லெண்ணெய்யும் பஞ்சு திரியையும் போட்டு தீபத்தை ஏற்றுங்க. தீபம் ஏற்றுவதற்கு முன்பாக உங்களுடைய வாழ்க்கையில் எது நடக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களோ, என்னென்ன சங்கடங்கள் தீரணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களோ எல்லாத்தையுமே மனதார சொல்லிட்டு வழிபாடு செஞ்சுக்கோங்க. அதுலேயும் உங்களுடைய வீடுகளில் ஏழரை சனி நடந்து கொண்டு இருப்பவர்களாக இருந்தால் அவங்களுடைய கைகளால் இந்த ஆறு தீபத்தை ஏற்றி வைக்க சொல்லுங்க. நிச்சயமாக இந்த ஏழரை சனியினால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகள், சங்கடங்கள் அனைத்துமே விநாயகரை நீங்கள் வழிபாடு இன்றைய தினத்தில் செய்து கொள்வதன் மூலமாக உங்களுக்கு நீங்கள் ஆரம்பிக்குங்க. ஸோ மறக்காமல் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை செஞ்சிடுங்க. அதே போல் ஒவ்வொரு அகல் விளக்கையும் நீங்கள் ஏற்றி வைக்கும்போது ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிற இந்த மந்திரத்தை உச்சரிக்கணுங்க. இன்னொரு முறை சொல்கிறேன், இந்த மந்திரத்தை நோட் கூட பண்ணிக்கோங்க. ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை உச்சரித்து கொண்டு அந்த ஒவ்வொரு தீபத்தையும் ஏற்றி வைத்து விநாயகரை வழிபாடு செய்து கொண்டு தோப்பு கரணம் போடுங்க. அதாவது மூணு முறை பார்த்தீங்கன்னா உங்களுடைய கைகளை வந்து காதில் வச்சுட்டு நீங்கள் வந்து தோப்பு கரணம் மூன்று முறை போட்டுட்டு இப்படி நீங்கள் தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்துக்கோங்க. பிறகு நாளை மறுநாள் பார்த்தீங்கன்னா அந்த நாணயத்தை எடுத்து ஒரு மஞ்சள் துணியில் எல்லா நாணயத்தையும் வச்சு மூட்டையாக முடிச்சு போட்டு உங்கள் பூஜை அறையில் வச்சுருங்க. அந்த வெற்றிலையை வந்து நீர்நிலைகளில் விட்டுருங்க, கிணறு, ஆறு போன்ற இடத்துல விட்டுருங்க. அதன் பிறகு அந்த தீபத்தை நீங்கள் எடுத்து வச்சிடலாங்க. இப்படி அந்த முடிச்சு போட்ட இந்த ஆறு ரூபாய் பொட்டணத்தை பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிரார்த்தனைகள் எப்போது நிறைவேறுதோ அப்போது உடனேயே உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய எந்தவித விநாயகர் கோவிலாக இருந்தாலும் சரி, அந்த கோவிலுடைய உண்டியில் அந்த காசை போட்டுட்டு ஒரு சர்க்கரை பொங்கல் வைத்து நீங்கள் சாமி கும்பிட்டு வீட்டுக்கு வரலாங்க. இந்த ஒரு விஷயத்தை மறக்காமல் செஞ்சிடுங்க. இப்படி எளிமையாக நாளைய தினத்தில் செஞ்சிடுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக நீங்கள் நினைச்சது எல்லாமே உங்களுக்கு நடக்கும் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் வேண்டாம். மேலும் சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு விநாயகருக்கு நைவேத்தியமாக மோதகம், அவலு, பொரி, சர்க்கரை பொங்கல், அப்பம், கொழுக்கட்டை, சுண்டல், கொய்யாப்பழம், விளாம்பழம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா விநாயகருக்கு படைத்து அவரை நாம வழிபாடு செய்து கொள்ளலாங்க. அது போல தான் அவரை வழிபாடு முன் அவருக்கு ரொம்பவே விருப்பமான அருகம்புல், வன்னி இலை, வில்வ இலை ஆகியவையும் தும்பம் பூ, மல்லிகைப்பூ, செண்பகப்பூ, செம்பருத்தி பூ, எருக்கம்பூ போன்ற பூக்களை வைத்து நம்ம வழிபாடு செய்து கொள்ளலாங்க. மேலும் ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி போன்றவற்றுடைய பிடியில இருக்கக்கூடியவர்களும் ஆனைமுகன் அருள் கிடைத்து விடுதலை அடைவார்கள். மேலும் சதுர்த்தி விரதம் இருந்து விநாயகரை நம்ம அன்றைய தினத்துல மனதார வேண்டிக் கொள்வதன் மூலமாக வீட்டில் செல்வமானது பெருக ஆரம்பிக்குங்க. செய்கின்ற தொழிலானது விருத்தியடையும், குழந்தை பாக்கியமானது கிடைக்கும், செய்யும் காரியமானது வெற்றி பெறும், ஞானம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அது போல தாங்க சதுர்த்தி தினமன்று விநாயகருக்கு எள் உருண்டை நைவேத்தியம் செய்தால் சனி பகவானுடைய பிடியில இருந்து விடுதலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ மறக்காம பார்த்தீங்கன்னா மகர ராசி, கும்பராசி, கடக ராசி, அதே போல் மீன ராசி, இந்த ராசிக்காரர்களுக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா தற்போது வந்து ஏழரை சனியுடைய தாக்கமானது இருந்து கொண்டு தாங்க இருக்கிறது. இவங்க எல்லோருமே பார்த்தீங்கன்னா இது போன்ற வழிபாடு செய்து கொண்டு விநாயகரை அதன் பிறகு விநாயகருக்கு நைவேத்தியமாக எள்ளில் வந்து எள்ளை வறுத்துட்டு அந்த எள்ளை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிரைண்ட் பண்ணிக்கோங்க. அதாவது மிக்சியில் போட்டுட்டு நீங்கள் வந்து வெல்லத்தையும் அதிலே போட்டு கொஞ்சம் கிரைண்ட் பண்ணிட்டு அதை நீங்கள் கொஞ்சமாக உருண்டையாக எள்ளு உருண்டையாக பிடிச்சி அதை நீங்கள் அந்த விநாயகருக்கு நைவேத்தியமாக வைத்து வழிபாடு செய்துக்கோங்க. நிச்சயமாக சனினால் ஏற்படக்கூடிய சங்கடங்கள் அனைத்துமே பார்த்திங்கன்னா தீர்வதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாங்க. அதாவது நீங்கள் எந்த அளவுக்கு நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை ட்ரை பண்ணுறீங்களோ அந்த அளவிற்கு இதற்கான மாற்றத்தை மிக மிக விரைவிலேயே பார்க்கலாம் அப்படிங்கிறதுல ஒரு துளி அளவுக்கும் உங்களுக்கு சந்தேகம் வேண்டாம் அப்படின்னு தாங்க நான் சொல்லுவேன். ஸோ மறக்காமல் இந்த வழிபாட்டை செஞ்சு பாருங்கள். இந்த வழிபாட்டை செஞ்சதுக்கு அப்புறமேட்டு உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் எங்களோட கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஷேர் பண்ணுறதன் மூலமாக மற்றவர்களும் நம்பிக்கையோடு இந்த பூஜையை செய்துட்டு அவங்களுடைய வாழ்க்கையிலையும் பலனை பெற்றுக்கொள்வார்கள். இது உங்களுக்கு ஒரு புண்ணியமாகவும் பார்த்தீங்கன்னா அமையும் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. சரிங்க, இன்றைய நாளை தவற விட்டுறாதீங்க. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.